மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திருஇந்தலூரில் பழமை வாய்ந்ததும் புகழ்பெற்றதுமான ஸ்ரீ மேலமுத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் எண்பத்தி ஓராம் ஆண்டு தீமிதி திருவிழா உற்சவம் கடந்த நான்காம் தேதி அக்னி நட்சத்திர அபிஷேக ஆராதனையுடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நடைபெற்றது. காவிரி கரையில் இருந்து சக்தி கரகம் மற்றும் அழகு காவடிகள் பதினாறு அடி நீள அலகை வாயில் குத்திய பக்தர்கள் மேலதாள வாத்தியங்கள் முழங்க புறப்பாடு வீதி உலாவாக ஆலயத்தை வந்தடைந்தனர். தொடர்ந்து ஆலயத்தின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் முதலாவதாக சக்தி கரகம் இறங்கிய பின்னர் பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
பொறுமையா வாங்க, கோயிலை சுத்தி வாங்க. தீமிதி வரவங்க அவங்க வரவங்க பின்னாடி போங்க. தீமிதித்து வரக்கூடிய பக்த கோடிகள் ஆலயத்தை சுத்தி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பொறுமையா வாங்க, சுத்தி வாங்க. அதே மாதிரி அளவு காவடி விடும்போது பொறுமையா விடுங்க. முதல்ல வழியை கடை பண்ணிட்டு அப்புறமேல அளவு காவடி விடுங்க. கோயில்ல நிக்கிறவங்க தயவு செஞ்சு தீமித்தவங்களை தவிர பாக்கி எல்லாம் கோயிலை விட்டு வெளில வந்துருங்க. கோயில்ல கூட்டமா இருக்கு, தயவு செஞ்சு கோயில் உள்ள இருக்கிறவங்க வெளில வந்துருங்க. தீமிதி மிச்சவங்களை தவிர பாக்கி எல்லாம் கோயில்ல உள்ளவங்களாம் அனாவசியமா இறங்கி உள்ள நிக்காதீங்க, வெளில வந்துருங்க. தேவையில்லாம நிக்காதீங்க, அப்புறமேல போய்க்கலாம் கோயில் உள்ள. தீ மிச்சிட்டு வரவங்க அப்படியே ஆலயத்தை சுத்தி வாங்க, பொறுமையா வாங்க. அர்ச்சனை செய்யறவங்க தயவு செஞ்சு வெளில வந்துருங்க, அப்புறமேல செஞ்சுக்கலாம். வாசிங்க. பக்த கொடிகளே, தீமிதி திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. தீமிதித்து வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான இடையூறு அப்படியே கோயிலை சுத்தி வாங்க, தயவு செஞ்சு பொறுமையா வாங்க. வரும்போது அந்த வாழை மரத்தை பார்த்துக்கணும். போன தடவை வாழை மரத்துல மோதி மோதி வந்தது. அளவு வருது, வழியை விட்டு நில்லுங்க. அப்படியே ஒரு ஒரு அளவு பின்னாடி வரணும். பத்திரமா இருந்துட்டாங்க. இந்த வாழை மரத்தை இடிக்குது பாருங்க, அங்க ஒரு ஆள் நின்னு சொல்லுங்க.